ஆங்கிலம் என்பது வெறுமனே ஒரு மொழி மட்டுமல்ல, இன்றைக்கு அறிவு வளங்கள் சேகரம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு மொழியாகவும் அது இருக்கிறது. அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த மொழியாகவும் அது இருக்கிறது. எனவே உலக நாடுகள் அனைத்திலும் அந்த மொழி இன்றைக்கு பயிலப்படுகிறது. அதை முற்றாக நாம் தவிர்த்து விட்டால் அதன் மூலமாக வருகின்ற அறிவு செல்வங்களை இழக்கின்ற நிலை ஏற்படும். எனவே திரு அமித்ஷா அவர்களுடைய இந்த கூற்று ஏற்கத்தக்கதல்ல. ஆஹ் அவர் இன்றைக்கே பலரும் அதை விமர்சிக்கிறார்கள். இன்றைக்கு அவருடைய மகன் கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கின்றார். கிரிக்கெட் விளையாட்டே ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்திய விளையாட்டு தான். ஆஹ் அவர் உண்மையிலேயே ஆங்கிலத்துக்கும் ஆங்கிலேயருடைய பண்பாட்டுக்கும் அவ்வளவு எதிராக இருக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய மகனை அந்த பொறுப்பிலிருந்து விலகச் சொல்ல வேண்டும். அதை அவர் செய்தால் நாம் உண்மையிலேயே அவருக்கு ஆங்கில மொழி மீது அல்லது ஆங்கில பண்பாட்டின் மீதும் அவருக்கு உடன்பாடு இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் இப்பொழுதுதான் முதல் தலைமுறையாக இரண்டாவது தலைமுறையாக கல்வி கற்க வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த கல்வி வளர்ச்சியை தடுப்பதற்கான ஒரு சதி திட்டமாகவே இவருடைய கூற்று இருக்கிறது. இன்றைக்கு ஆங்கில வழியாக படித்தவர்கள் தான் உலக அளவிலே தகவல் தொழில்நுட்ப துறையிலே பல்வேறு பணிகளை செய்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிற சுந்தர் பிச்சை போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு உலக அளவிலே தகவல் தொழில்நுட்ப துறையிலே உயர் பணிகளை பதவிகளை வகிக்கிறார்கள். இங்கிருந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த நோபல் பரிசு பெற்றவர், இயற்பியலிலே நோபல் பரிசு பெற்றவர் சிதம்பரத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன், அவர் ஆங்கிலம் இல்லை என்றால் அந்த பரிசை பெற்றிருக்க முடியுமா? இந்தியாவுக்கு இவ்வளவு பெருமையை சேர்த்திருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் சர் சி வி ராமன் அவர்களே ஆங்கிலம் இல்லாது போயிருந்தால் எவ்வளவு பெரிய சாதனையை செய்திருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு இஸ்ரோ உலக நாடுகளுக்கு போட்டி போடும் அளவுக்கு வானியல் தொழில்நுட்பத்திலே சிறந்து விளங்குகிறது. அந்த விஞ்ஞானிகள் எல்லாம் ஆங்கிலம் இல்லை என்றால் இந்த சாதனையை செய்திருக்க முடியுமா என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்கள், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், பழங்குடி மக்கள், இவர்கள் கல்வி பெறுவது, இவர்கள் வாழ்க்கையிலே உயர்வதை தடுப்பதற்கான ஒரு சதி திட்டமாகவே திரு அமித்ஷா அவருடைய கூற்று இருக்கிறது. இது கண்டனத்துக்குரியது. இது அவருடைய கூற்று மட்டுமல்ல, அவரை பின்னால் இருந்து இயக்குகிற ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய ஒரு கூற்றாகவும் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அவர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றால் ஆர் எஸ் எஸ் இயக்கம் திரு அமித்ஷா அவருடைய கருத்தை பற்றி தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும்.
இப்போ தொகுதி மறுவரையறை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் வந்து நாடாளுமன்ற தொகுதி அந்த மறுவரையரோடு தான் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அமித்ஷா சொல்லியிருக்காரு சார். அதை எப்படி பார்க்க?
அதற்காகத்தான் இன்றைக்கு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்பை செய்ய போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆஹ் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆஹ் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் இதை இந்திய அளவிலே ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக முன்வைத்து வருகிறார். அவர்தான் எல்லோருக்கும் ஒரு எச்சரிக்கையை ஏற்படுத்தி இன்றைக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றார். ஆஹ் நிச்சயமாக இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். ஏனென்றால் தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதையும் வஞ்சித்து ஆஹ் வெறும் வட இந்திய மாநிலங்கள் சில மாநிலங்களுடைய ஆதரவு இருந்தாலே, அவர்களுடைய எம்பிக்களுடைய ஆதரவு இருந்தாலே இந்தியாவினுடைய ஆட்சியை கைப்பற்றி விடலாம் என்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் இந்த தொகுதி மறுவரையை அவர்கள் இன்றைக்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்திய ஒருமைப்பாட்டுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் ஊறு விளைவிப்பதாகவும் மாறும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு முன்மொழிவை செய்திருக்கிறார். ஏற்கனவே இருக்கிற எம்பி தொகுதிகள் என்ன சதவீதத்தில் இருக்கின்றனவோ அதே சதவீதத்தை பின்பற்றி இந்த தொகுதி மறுவரை செய்யப்பட வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறார். அதை செய்வோம் என்கின்ற வாக்குறுதியை ஒன்றிய அரசு, குறிப்பாக உள்துறை அமைச்சர் வழங்க வேண்டும்.
கீழடி ஆய்வு தொடர்பாக மத்திய அரசோட நிலைப்பாட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ஒன்றிய அரசு இந்த அறிக்கையை வெளியிடாமல் வைத்திருப்பதை நாங்கள் மார்ச் மாதத்திலேயே நான் மாண்புமிகு கலாச்சாரத்துறை அமைச்சர் ஷெகாவத் அவர்களை சந்தித்து இது தொடர்பாக இந்த அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி கடிதம் அளித்தேன். நாடாளுமன்றத்திலும் போன முறை பேசினேன். இப்பொழுதும் தொடர்ந்து அதை வலியுறுத்தி வருகின்றேன். இன்றைக்கு அந்த ஆய்வை மேற்கொண்ட அமர்நாத் அவர்கள் ஆறு மாதத்திலேயே அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு தொன்மையை ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுப்பதுதான் இது இதற்கு அடிப்படையாக இருக்கிறது. தமிழ்நாட்டை இந்தியாவினுடைய பகுதியாக அவர்கள் பார்க்க மறுக்கிறார்கள். இந்தியாவின் ஒருமைப்பாட்டை பற்றி அதிகம் பேசுகிறவர்கள் தான் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டை இந்தியாவுக்கு அப்பால் வைத்து பார்க்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள். இந்த போக்கு ஏற்புடையது அல்ல.
சார், ரயில்வே
குறிப்பாக நான் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இருந்த போதும் சரி, இப்பொழுதும் சரி, தேஜாஸ் ரயில் விழுப்புரத்திலே நிறுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிறேன். ஆஹ் அது மட்டுமல்லாமல் ஆஹ் இங்கே இருக்கின்ற ரயில் நிலையங்களில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி இன்றைக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவீட்டில விழுப்புரம் ரயில் நிலையம் என்று மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோல நான் தொடர்ந்து வலியுறுத்தியதன் அடிப்படையில் திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம் ஆஹ் போன்ற ரயில் நிலையங்களும் இன்றைக்கு பல மேம்பாட்டு பணிகளை அங்கே மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆஹ் இப்பொழுது இந்த கூட்டத்தோட இந்த கூட்ட அண்மையில் நடந்த கூட்டத்திலே நான் வலியுறுத்திய அடிப்படையில் சென்னை டிவிஷனுக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி, ஒலக்கூர், திண்டிவனம் ரயில்வே நிலையங்களில் புதிதாக சில மேம்பாட்டு பணிகளை எடுத்திருப்பதாக எனக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு அங்கிருந்து கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து இந்த பணிகள், அடுத்தது பல விரைவு ரயில்களை நிறுத்துவதற்கு நான் வலியுறுத்தி திருக்கோயிலூரிலும் உளுந்தூர்பேட்டையிலும் பல அதற்கு முன்பு நிற்காத விரைவு ரயில்கள் இப்பொழுது நிறுத்தப்படுகின்றன. மேலும் சில ரயில்களையும் நிறுத்துவதற்கு நான் வலியுறுத்தி வருகின்றேன். அது மட்டுமல்லாமல் புதிய ரயில் பாதை கிழக்கு கடற்கரை சாலை வழியாக அமைக்கப்பட வேண்டும். கடலூர் புதுச்சேரி வழியாக விழுப்புரத்துக்கு திண்டிவனத்துக்கு ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்பதையும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். ஏற்கனவே இந்த ரயில்வே நிலங்களில் குடியிருப்பவர்களை எந்தவித முன்னறிவிப்பின்றி அவர்களை காலி செய்ய வலியுறுத்துகிறார்கள். குறிப்பாக விழுப்புரம் ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கிற நூற்றுக்கணக்கான குடும்பங்கள், அதுபோல வளவனூர் ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கின்ற இடத்திலே அரசாங்கத்தாலேயே குடியமர்த்தப்பட்டவர்கள் அவர்களை எல்லாம் இன்றைக்கு வெளியேறச் சொல்கிறார்கள். இதை நான் அமைச்சரிடம் பேசி இப்பொழுது தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். அது நிரந்தரமாக அதற்கு தீர்வு காணவும் தொடர்ந்து நான் அங்கே வலியுறுத்துவேன்.
சார், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கடந்த பத்தாண்டுகளா நீங்க வந்து இதுக்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கீங்க? இப்ப என்ன சொல்ல போறீங்க சார்?
கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் வந்து வலியுறுத்திய அடிப்படையிலே தான் மினி டைடல் பார்க் வானூரிலே அமைக்கப்பட்டது. அதுபோல திண்டிவனம் அருகிலே சிப்காட் கொண்டு வருவதற்கும் நான் தொடர்ந்து செய்த முயற்சி ஒரு முக்கியமான காரணம். இன்றைக்கு உளுந்தூர்பேட்டை பக்கத்திலே இருக்கின்ற விமான ஓடுதளத்தை பயன்படுத்தி அங்கே விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி அது விமான நிலையம் அமைப்பதற்கான பட்டியலிலே சேர்க்கப்பட்டது, உடான் பட்டியலில் சேர்க்கப்பட்டது. ஆனால் இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அங்கே ட்ரோன் தொழிற்சாலை துவங்குவதற்கு அவர்களுடைய அனுமதியை கேட்டு அந்த நிலத்தை தமிழ்நாடு அரசுக்கு அதை அவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலே மாற்றித்தர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை நான் எடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களை தனிப்பட்ட முறையில சந்தித்து அதை வலியுறுத்தினேன். விரைந்து அதற்கான ஒப்புதலை வழங்க வேண்டும், வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அவர் உறுதியளித்திருக்கிறார். அது வந்தால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்டாக அது இருக்கும். அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் பெரிதும் அது உதவும். இப்படி இங்கே பல தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்று, குறிப்பாக மரக்காணம் பகுதியில உப்பு தொழிற்ச உப்பளம் அங்கே இருக்கிறது, அதுக்காக உப்பு தொழிற்சாலை கொண்டு வர வேண்டும், அங்கே இருக்கிற துறைமுகத்தை மேம்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசிடமும் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களிடம் கேட்கும் போது இருநூறு ஏக்கர் நிலம் இருந்தால் நீங்கள் காட்டுங்க, சொல்லுங்கள், உடனடியாக பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழிற்சாலையை நான் அங்கே அறிவிக்கிறேன் என்று அவர் உறுதியளித்திருக்கிறார். அதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரிடத்திலும் அதை சொல்லி அதற்கான இடங்களை கண்டறிவதற்கான முயற்சிகளை மாவட்ட நிர்வாகமும் மேற்கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்திலே இந்த தொழிற்சாலைகள் வராமல் ஒரு பின்னடைந்து இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் நிலம் கிடைக்காததுதான். அதற்கு மற்றவர்களும் குறிப்பாக இங்கே வணிக அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள், தொழிற்சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் ஒருங்கிணைந்து மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டால் நிச்சயமாக நம்முடைய மாவட்டமும் தொழில் வளர்ச்சி நிறைந்த மாவட்டமாக மாறும்.
திமுக கூட்டணியில புகைச்சல் இருக்குல்ல, நாயனா டைம்.
பண்றாங்க அவங்க.
சார், முரு முருக பக்தர் மாநாடுல
இந்த மாதிரியான அரசியல் சார்ந்த கேள்விகளை எங்கள் தலைவரிடத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இங்கே இந்த பிரச்சனைகள் மட்டும் நம்ம பேசலாம்.
Okay
sir, முருக பக்தர் மாநாட்டில் கலந்துப்பீங்களா சார்?
அது எங்க தலைவர் தெளிவாக சொல்லி இருக்கிறார், அதுவே போதும்.
அழைப்பு விடுத்தாங்களா உங்களுக்கு?
அழைப்பு கடிதம் வந்து கொடுத்திருக்கிறார்கள் யாரோ. அப்படி அழைப்பு விடுப்பால் எல்லாமே போய் கலந்து கொள்வார் என்பதல்ல. அது தொடர்பான கருத்துக்களை எங்கள் தலைவர் தெளிவாக ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்.
இல்லை, உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல, அவர் சொல்றதுதான் என்னுடைய கருத்து.
okay thank you sir.
நன்றி.
சொல்லலாம். இருங்க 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 சார், ஒரு நிமிஷம் சார், சொல்லலாம் சார்.
நமது மாவட்டத்தை சேர்ந்தவரும் தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவருமான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுடைய கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களை பற்றி மிகுந்த ஆதரவோடு நல்லெண்ணத்தோடு சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தார். அதற்கு நான் நன்றி தெரிவித்து இருக்கிறேன். அது மட்டுமின்றி அவர் எந்த நோக்கத்துக்காக அந்த கட்சியை துவக்கினாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இங்கே இருக்கிற பேராசிரியர் கல்விமணி உள்ளிட்டவர்களெல்லாம் நாங்கள் எல்லாம் அவரோடு அப்பொழுது உடனிருந்து பணியாற்றிய அனுபவம் எங்களுக்கு உண்டு. அதிலே அப்பொழுது அந்த சமூக நீதி கொள்கைகள் மீது மிகுந்த ஈடுபாட்டோடும் உறுதியோடும் அவர் இருந்தார். அதே போன்ற தேவை, அப்படி போராட வேண்டிய தேவை இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இருந்ததை விட இன்றைக்கு சமூக நீதிக்கான போராட்டங்களுடைய தேவை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையிலே அவர் அந்த போராட்ட களத்துக்கு வர வேண்டும். இந்த தமிழ்நாட்டை ஆஹ் பிற்போக்கு சக்திகளுடைய ஒரு வேட்டைக்காடாக மாற்றுவதற்கு அவர் உடன் போய்விடக் கூடாது என்கின்ற வேண்டுகோளை நான் விடுத்திருக்கிறேன். அது இன்றைக்கு நாளேடுகளில் செய்தியாகி இருக்கிறது. நிச்சயமாக அவர் அப்படி முன்வந்தால் இந்த பகுதியிலே இருக்கின்ற சமூக முரண்பாடுகள் தீரும், ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டால் நம்முடைய ஒருங்கிணைந்த இந்த தென்னார்காடு மாவட்டத்தில தொழில் வளர்ச்சி ஏற்படுவதற்கும் அதுபோல கல்வி வளர்ச்சி ஏற்படுவதற்கும் அது உறுதுணையாக இருக்கும். எனவே இந்த வேண்டுகோளை அவர் பரிசீலிக்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.